S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஒதுக்கீடு செய்து சாலை பணிகள் வந்து நடைபெற்று வரும். இந்த ஆண்டும் அதே போல சாலைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பொழுது மழைக்காலம் அப்படின்றதுனால நவம்பர் டிசம்பர் மாதம் மட்டும் சாலை பணிகள் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். மீண்டும் ஜனவரி மாதம் முதல் இந்த சாலை பணிகள் மீண்டும் துவங்கப்படும். சில பகுதிகளில் வந்து பாட்ஹோல்ஸ் இருக்குது, ரோடு மழை காரணமால சேதாரம் அடைகிறது தெரிவிக்கும் பொழுது அந்தந்த பகுதிகள் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கோம்.
இந்த பள்ளங்கள்ல தெரியாம தான் தண்ணி தேங்குறதுனால தான் தவறி விழுறாங்க. ஸோ அந்த பள்ளம் வந்து அது வந்து இமீடியட்டாக மூடணும்ல.
இல்லை, அந்த பள்ளங்கள் வந்து பாட் ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதே வார்டு வாரியாக ஜோன் வாரியாக வந்து கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு வரோம். ஸோ அந்த பகுதிகள்லாம் தொடர்ந்து பேட்ச் ஒர்க் வந்து பண்ணிட்டு வராங்க. ஏன்னா மழைக்காலங்களில் வந்து தார் ரோடு போட்டால் அது மழை பெய்யுதுன்னா அந்த தார் ரோடு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது, லைஃப் இருக்காதுன்றதுனால மழை காலங்களில் ரூல்ஸ் படி தார் சாலை அமைக்கக்கூடாது. அதனால ஜனவரி மாதம் தார் சாலை அமைக்கப்படும்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எவ்வளோ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பள்ளங்கள் இருக்குது சென்னையில்?
இல்லை, வார்டு வாரியாக இதற்கு முன்னே வந்து ஒரு ரெண்டாயிரம் கிட்ட வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மழை இப்போ தான் தொடங்கியிருக்கு. மழை அதிகமாக பெய்யும் பொழுது தான் சில பகுதிகளில் சாலை இந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் அதிகமாக வரக்கூடிய சூழல் ஏற்படும். இப்போ தான் மழை தொடங்கியிருக்கு, போக போக தான் தெரியும்.
ரெண்டாயிரம் பள்ளங்கள்ல எத்தனை பள்ளங்களை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம்?
இல்லை, அது வார்டு வாரியாக வந்து பள்ளங்கள் வந்து மூடப்பட்டதான். நீங்கள் குறிப்பிட்டு எங்கன்னா வந்து இல்லை இல்லை நீங்கள் குறிப்பிட்டு எங்கன்னா வந்து பள்ளம் போட்டு கம்ப்ளைண்ட் ஆகி நாங்கள் மூடலன்னு தெரிவிச்சா பரவாயில்ல.
இல்லை இல்லை உங்களுக்கு ஃபீட்பேக் உங்களுக்கு தான் மேடம் வரும். அதான் இல்லை இல்லை நான் கேட்குறது ரெண்டாயிரத்துல எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்கோம்னு கேட்குறேன், அவ்வளோதான்.
மேடம், அது பள்ளம் மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல சொல்றாங்க பாதாள சாக்கடைக்கு நோண்டப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில சாலையை முழுமையா நோண்டி போட்டிருக்கிறாங்க. அந்த சாலை வந்து சேரும் சகதியுமா இருக்கு. அதுல கொண்டு வந்து ஜல்லி மண்ணை கொண்டு கொட்டுறாங்க. இன்னும் வந்து மேலும் அதுல வாகனங்கள் செல்லும் போது சேறு சகதியும் அதிகமாகுது வாகனங்கள்.
இல்லை, இப்போ நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வடசென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து வடசென்னை வளர்ச்சி திட்டம் மூலியமாக மெட்ரோ துறை சார்ந்து சில பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல் தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா மண்டலம் பதினான்கு பதினைந்து பகுதிகளில் வந்து மெட்ரோ துறை சார்பாக வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்பொழுது அவங்க துறை முடித்த உடனே நம்ம மாநகராட்சிக்கு என்ஓசி கொடுத்த உடனே நம்ம சாலை போடப்படும். ஆனால் இப்போ மழை பெய்யுறது, பொதுமக்கள் இடையூறாக இருக்கிறது அப்படின்றதுனால ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் வந்து மாநகராட்சி சார்பாக நம்ம செய்து தரோம்.
இப்போ நான் கேட்டது இந்த சைதாப்பேட்டில் மேடம், சைதாப்பேட்டில் இதே பிரச்சனை தான். சைதாப்பேட்டை சங்கர் நகர்னு நினைக்கிறேன். அந்த பகுதியில் வந்து இதே மாதிரி தான் பள்ளம் நோண்டி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா வேலை நடந்துட்டு இருக்கு. இப்பவும் அந்த மழை பெய்து தண்ணி தேங்கிறதுனால ஃபுல்லா வந்து சேரும் சகதியுமா இருக்கு. இதை இந்த மாதிரியான கேஸ் வரும்போது இதை ரெக்டிஃபை பண்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்போம் மேடம்?
இந்த மாதிரி கேஸ் வரும்பொழுது தான் இப்போ நம்ம ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் தான் பண்ண முடியும். ஏன்னா தொடர்ந்து வந்து மெட்ரோ துறை பணிகள் வந்து சென்னை மாநகராட்சியில் நடைபெறுகிறது, சிஎம்ஆர்எல் பணிகள் வந்து நடைபெறுகிறது, அதே போல் மாநகராட்சி சார்பாகவும் நடைபெறுகிறது, இபி துறை சார்பாகவும் நடைபெறுகிறது, ஹைவேஸ் துறை சார்பாகவும் நடைபெறுகிறது. இப்படி பல்வேறு துறைகள் வந்து ஒருங்கிணைந்து தான் சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்தி வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அஹ், பொதுமக்கள் கோரிக்கை வைத்தாங்க அப்படின்னா அந்த பகுதிகளில் ரெஸ்ட்ரேஷன் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே டபுள் எம்எம் போட்டு இப்போதைக்கான தீர்வு நம்ம கண்டறிந்து ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி முற்றிலுமாக அந்த சாலைகள் வந்து சீரமைத்து தரப்படும்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.